மத்திய இந்தி கூட்டணி இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி ஹிந்தி தான். மு க ஸ்டாலினுடைய ஹிந்தி விரோத போக்கை கண்டிப்பார்கள். ஹிந்தி பத்திரிகைகள் ஹிந்தி விளம்பரம் கொடுத்தார்கள். மு க ஸ்டாலின் படம் போட்டு ஹிந்தியில் திராவிட முன்னேற்ற அவர்கள் பிரதமராகி விட்டோம் என்ற ஒரு பகற்கனவு வந்து விட்டது மு க ஸ்டாலினுக்கு. அப்பொழுது கும்பகர்ணனுடைய நித்திரையில் இருந்தார்களா திமுகவினர்? தடால் என்று வர காரணம் என்ன என்று கேட்டால் தயாநிதி மாறனை ஒரு பிடித்து பிடித்தார்களே கேட்க வேண்டுமே. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இது பற்றி விவரங்களை கேட்டுக்கொண்டார் ஆர் என் ரவி மூலமாக. கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் இது பிரச்சனை எழுப்பினால் பாஜகவோ அதிமுகவோ கம்ப்ளைண்ட் பண்ணா கண்டிப்பாக இது தேர்தல் கமிஷன் மீண்டும் அதை எடுத்துக்கொண்டு பதவி விலக வேண்டிய நேரம் வந்துவிடும். பல திமுக அமைச்சர்கள் இதில் மாட்டிக்கொண்டு சிக்குவார்கள். பாஜக அதிமுக உறவு என்பது நேச்சுரல் அலை. அதிமுக பாஜக உறவு எடப்பாடி பழனிசாமி நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார் என்றால் அது நரேந்திர modi யினுடைய ஆசிகளால் தான். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய ஆக்ரோஷம், வெறி தூக்கி அறிய வேண்டும் என்று மத்திய பாஜகவும் சரி மாநில பாஜகவும் வளர்கிறதோ தேய்கிறதோ அது பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்ன அக்கறை? திராவிடம் என்றால் ஊழல் என்பது ஆகிவிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே சாராயம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் delhi யிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம் பா. நமஸ்காரம் விஜய்.
திமுக கையில் எடுத்திருக்கக்கூடிய மும்மொழி எதிர்ப்பு, குறிப்பாக ஹிந்தி எதிர்ப்பு என்பது திமுக கூட்டணியை வந்து பிளவுபடுத்தாதா? ஏன்னா காங்கிரஸ் போன்ற மற்ற மாநில கட்சிகள்லாம் அந்த கூட்டணியில் இருக்கிறது. தேசிய கட்சிகள் கூட்டணியில் இருக்கும்போது இந்த தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பது, ஹிந்தியை எதிர்ப்பது, மும்மொழி கொள்கையை எதிர்ப்பது திமுக கூட்டணியை உடைக்குமா, இது பிளவுபடுத்துமா? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
பிளவுபடுத்தும். காரணம், மத்திய இந்தி கூட்டணி இருக்கக்கூடிய ஈர்ப்பு சக்தி ஹிந்தி தான். அகிலேஷ் யாதவ் சரி, லாலு பிரசாத் யாதவும் சரி, மு க ஸ்டாலினுடைய ஹிந்தி விரோத போக்கை கண்டிப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுக்கு முன்பதாக தைனிக் ஜாகரன் மற்றும் தைனிக் பாஸ்கர், அமர் உஜாலா, ஹிந்தி நவபாரத் டைம்ஸ், இந்துஸ்தான் போன்ற ஹிந்தி பத்திரிகைகளில் பிரபாத் கபர் என்றெல்லாம் வரக்கூடிய ஹிந்தி பத்திரிகைகள் ஹிந்தி விளம்பரம் கொடுத்தார்கள். மு க ஸ்டாலின் படம் போட்டு ஹிந்தியில் திராவிட முன்னேற்ற அவர்கள் பிரதமராகி விட்டோம் என்ற ஒரு பகற்கனவு வந்து விட்டது மு க ஸ்டாலினுக்கு அப்பொழுது. ஆனால் நரேந்திர modi மூன்றாவது முறையாக வந்த பிறகு த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலா என்ற கடிதம் மார்ச் இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் வருடம் கையெழுத்து அனுப்பிச்சு சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனா மூலமாக மத்திய அரசாங்கத்திற்கு அனுப்பியது. அன்றிலிருந்து மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அவர்களுக்கு இருபத்தைந்து வரை என்ன தூங்கியிருந்தாங்களா அவங்க?
கும்பகர்ணனுடைய நித்திரையில் இருந்தார்களா திமுகவினர்? தடால் என்று வர காரணம் என்ன என்று கேட்டால், சில திமுக பிரமுகர்களுடைய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் வழக்கறிஞர்களை எல்லாம் பிடித்து கொண்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் விசாரிக்க ஆரம்பித்தது mk stalin காதில் விழுந்தது. அதை பார்த்து நடுங்கிய தொடை நடுங்கிய திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் வேண்டுமென்றே ஹிந்தியை பற்றி அவதூறு செய்ய ஆரம்பித்தார்கள். ஆயிரம் பத்தாயிரம் கோடி கொடுத்தால் கூட வேண்டாம் என்றாரே, இரண்டாயிரம் கோடிக்கு எதற்காக பிச்சை எடுக்க வேண்டும் என்று தான் பாஜகவினர் லோக்சபாவிலே கேட்டார்கள். அதற்கு பதில் சொல்ல திண்டாடியது திராவிட முன்னேற்ற கழகம். வாக்களிப்பதை வெளிநடப்பு செய்தார்கள். அது வெளிநடப்பு செய்வதற்குத்தானே இந்த டிராமா செய்கிறார்கள் என்றெல்லாம் சம்மித் பாத்ரா, நிஷிகாந்த் தூபே போன்ற பாஜக எம்பிக்கள் அவையிலேயே குறிப்பில் எழுதியிருக்கிறார்கள். சபாநாயகர் உள்பட தயாநிதி மாறனை ஒரு பிடித்து பிடித்தார்களே கேட்க வேண்டுமே. அதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டியது நாரதர் மீடியாவோட கடமை.
தமிழகத்தில் மக்கள் பொதுவாக வந்து மக்கள் மத்தியில் ஒரு கருத்து இருக்கிறது. என்னவென்று பார்க்கும்போது திமுக அதாவது பொதுவாக எம்எல்ஏ எம்பி தொகுதிகளில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் போலி சாதி சான்றிதழை பயன்படுத்தி ரிசர்வேஷன் தொகுதியில் கூட நிற்கிறதாக மக்கள் மத்தியில் ஒரு கருத்து இருந்தது. அதை உறுதிப்படுத்தும் வண்ணமாக delhi உச்சநீதிமன்றம் ஒரு ஆணையிட்டு இருக்கிறது. தமிழகத்தில் போலி சாதி சான்றிதழ் என்ற பிரச்சனை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது. இது வந்து மிகப்பெரிய மோசடியில் ஈடுபட்டு இருக்கிறது. இதற்கு தனியாக ஒரு ஆணையம் அமைத்து அறிக்கையையும் சமர்ப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் ஒரு ஆணையிட்டு இருக்கிறது. இந்த தமிழகத்தில் போ போலி சாதி சான்றிதழ் பிரச்சனையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் கமிஷன் தான் இது மென்றி ஆக்ஷன் எடுக்க வேண்டும். இனி சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆணையின்படி தமிழகம் இந்த நிதி குழு நிதி சாரி அந்த அமைப்பை குழுவை அமைக்கிறார்களோ இல்லையோ, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இது பற்றி விவரங்களை கேட்டுக்கொண்டார் ஆர் என் ரவி மூலமாக. கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் இது பிரச்சனை எழுப்பினால் மத்திய அரசு சூவமோட்டோ தானாவே முன் வந்து தேர்தல் கமிஷனுக்கு சொல்லும், எந்த மாதிரியான ஒரு ரிசர்வேஷன் தொகுதியில் போலி சான்று வந்து கொடுத்தார்களோ அவர்கள் மீது பாஜகவோ அதிமுகவோ கம்ப்ளைண்ட் பண்ணா கண்டிப்பாக இது தேர்தல் கமிஷன் மீண்டும் அதை எடுத்துக்கொண்டு பதவி விலக வேண்டிய நேரம் வந்துவிடும். பல திமுக அமைச்சர்கள் இதில் மாட்டிக்கொண்டு சிக்குவார்கள் என்பதுதான் பல வழக்கறிஞர்களுடைய கருத்து. விஜய்,
தமிழகத்தில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்காது அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் பேசப்பட்டு வருகிறது. ஆனால் delhi யில் எப்படி ஜி இருக்கு? தேசிய தலைமை எப்படி பார்க்கிறது? அதிமுக பாஜக கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் கழித்து தங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லுவோம் என்று அதிமுக சொன்னதிலிருந்து சூசகமாக ஒன்று ஒன்று தெரியும்.
பாஜக அதிமுக உறவு என்பது நேச்சுரல் அலை. அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருந்த பொழுது ராமர் கோவிலையும் இந்துத்துவாவையும் ஆர்டிகல் த்ரீ செவன்டியும் அப்ரிகேஷனையும் சப்போர்ட் பண்ணாங்க. அதிலிருந்து வளர்ந்த அதிமுக பாஜக உறவு, எடப்பாடி பழனிசாமி நான்கு ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார் என்றால் அது நரேந்திர modi யினுடைய ஆசிகளால் தான். அதைத்தான் பன்னீர்செல்வம் விளக்கமாக சொல்லி இருக்கிறார். இருப்பினும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய ஆக்ரோஷம், வெறி தூக்கி எறிய வேண்டும் என்று பல தொலைக்காட்சிகளில் தற்பொழுது விவாதங்கள் நடந்தாலும் அந்த விவாதத்தை பார்க்காமல் யூடியூபில் நாடகங்களையும் சமையல் குறிப்புகளையும் உயர் பயிற்சி உயர் உடற்பயிற்சிகளையும் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் யூடியூபில் போயிட்டு விட்டார்கள். தமிழகத்தில் தொலைக்காட்சியினுடைய அந்த அழுத்தம் இல்லாமல் போகிவிட்டது. காரணம், திமுக தலைவர்களையோ மு க ஸ்டாலினையோ திமுக என்றாலே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க, ரிமோட்டை வச்சு இன்னொரு சேனலுக்கு போயிடுறாங்க. இது ஒரு புது நிகழ்ச்சியாகத்தான் நான் பார்க்கிறேன். தாங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு வரி பதில் என்ன என்று கேட்டால், வரக்கூடிய நாட்களில் இதனுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதிமுக பாஜக உறவு வந்துதான் தீரும். விஜய்
திமுக அமைச்சர் ரகுபதி வந்து சொல்கிறார், தமிழகத்தில் பாஜக மற்ற கட்சிகளோட கூட்டணி வச்சதுனால தான் இங்கே ஏதோ ஓட்டு கிடைச்சிட்டு இருக்கு, இல்லை அப்படின்னா தமிழகத்தில் பாஜக கால் ஊன்றவே முடியாது, நோட்டோ கூட தான் வந்து பாஜக போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை நீங்கள் எப்படி ஜி பார்க்குறீங்க? தமிழகத்தில் பாஜகவோட வளர்ச்சி எப்படி இருக்கு?
ஐயா, மாண்புமிகு ரகுபதி அவர்கள் எந்த கட்சியில் இருந்து வந்தார்கள் திமுகவிற்கு என்பதை அவரே புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஏன் திமுக நாடினார் அவர் சொல்ல வேண்டும். அதிமுகவில் மந்திரியாக இருந்தார், மத்திய அமைச்சரில் மந்திரியாக இருந்தார். அம்மையார் ஜெயலலிதாவோடு போட்ட பிச்சை தான் ரகுபதி. அந்த ரகுபதி இப்படி பேசுவது நாவடக்கம் தேவை ஒன்று. இரண்டாவது, மத்திய பாஜகவும் சரி மாநில பாஜகவும் சரி வளர்கிறதோ தேய்கிறதோ அது பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்ன அக்கறை? தேஞ்சால் என்ன, வளர்ந்தார் என்ன? அது ஜீரோ நோட்டா கீழே போனால் நாசமா போனா கூட அவங்களுக்கு என்ன? ஆனால் அவர்கள் பாஜகவை அடிக்கடி துன்பமுறுத்துவது போன்று இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இன்னும் இருபத்தி ஒன்னு, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல்களில் பாஜகவுடைய ஓட்டு வங்கி அதிகமாகத்தான் போய்க் கொண்டு வருகிறதே தவிர தமிழக மக்களிடையே, வாக்காளர்களிடையே நரேந்திர modi யினுடைய பெயர் அதிகமாக ஊன்றிவிட்டது. காரணம், அழுத்த அழுத்த அடிக்க அடிக்கத்தான் பந்து உயரும். திமுக எவ்வளவு நரேந்திர modi துன்பிக்கிறதோ அத்தனைக்கு அத்தனை அண்ணா அண்ணாமலை மூலமாக பாஜக வளர்ந்து கொண்டு வருகிறது. என் மண் என் மக்கள் போன்ற பாத யாத்திரை மூலமாக பாஜகவுடைய அழுத்தத்தை காண்பித்து விட்டார்கள். திமுக திக்குமுக்காகிறது. திராவிடம் என்று சொல்லதெல்லாம் பொய்யானது, பொய் ஆகிவிட்டது. திராவிடம் என்றால் ஊழல் என்பது ஆகிவிட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் என்றாலே சாராயம், கல்லூரிகளிலேயே இருக்கக்கூடிய மும்மொழி கொள்கையை அவர்கள் வாழ வாழ வேண்டும், மற்றவர்கள் நாசமாக போக வேண்டும் என்ற ஒரு நியாயமற்ற எண்முறைகள் மூலமாகத்தான் திமுக செயல்படுகிறது. ரகுபதி அவர்கள் பேசியது தவறு. எந்த கட்சி வளர்கிறதோ தேய்கிறதோ அது பற்றி அவருக்கு என்ன, அவருடைய கட்சி வளர்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். ஒன்று, கண்டிப்பாக பாஜக தமிழகத்தில் வளர்ந்து விட்டது. அதுதான் சாஃப்ட் ஹிந்துத்துவாவை குறிக்கிறது. சாஃப்ட் இந்துத்துவாவை திமுக ஏன் முருகன் மகாநாடு போட்டார்கள் என்பதை பற்றி சேகர் பாபு சொன்னதை ரகுபி ரகுபதிக்கு நான் திருப்பவும் படித்து காண்பிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
Thank you.